ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் போகிற Event-க்கு போகிறோங்க. நம்மளை கூப்பிட்ருக்காங்க, வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை யாரும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எதில் போகிறோம்னு நினச்சிங்கன்னா, இந்த நம்ம இந்த வண்டியில் நம்ம மயில் வாகனத்தில் அங்கே போகிறோம். மயில் வாகனம் நமக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க பல்சர் வண்டி. பல்சரை பிடிக்காத யாருமே கிடையாது. நம்ம பல்சரை வந்து பொல்லாதவன் படத்தை தனுஷை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வாங்கினேங்க. அது இருக்குது, ஆனால் பெட்ரோல் இல்லை, சும்மா நிற்கிது. நம்ம இன்றைக்கி இந்த வண்டியில் தான் போகிறோம். போக போக உங்களுக்கு vlog பண்ணுறேன், சரிங்களா? பாய்.
ஏங்க நம்ம Event-க்கு கிளம்பியாச்சுங்க. எந்த ஈவெண்ட்டுன்னு கேட்குறீங்களா? அதான் அப்போ தான் சொன்னேன்ல, அந்த பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய், அதுக்கு வேலைக்கு ஒரு அண்ணன் கூப்பிட்ருக்காரு. அதுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து அவங்க குடோனில் போயிட்டு அந்த ஆட்டோவில் பாப்கார்ன் மிஷின், பஞ்சு மிட்டாய் மிஷினு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், ஆரஞ்சுலாம் வச்சுருக்காரான்னு தெரில. ஃப்ரூட் சாலடுன்னு சொன்னாப்புல, ஃப்ரூட் சாலடா இல்லை ஜூஸான்னு தெரியல, போனால் தான் தெரியும். போய் நம்ம தான் குடோனில் போய் எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்க. நமக்கு வேலை இல்லாத டயத்தில் இது ஒன்று கடவுள் மாதிரி கை கொடுத்ததுங்க இந்த ஈவெண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து எப்படின்னா சமையல் வேலைக்கும் போவேங்க. சமையல் வேலைக்கு இந்த சர்வீஸ்க்கு போவேன். சர்வீஸ்க்கு 500 ரூவா அதுக்கெலாம் கொடுப்பாங்க. ஆனால் என்ன, இன்னைக்கு இப்போ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு மறுநாள் நைட்டு காலையில் எல்லாம் பார்த்து அந்த 500 ரூவா கொடுப்பாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3:20 ஆச்சுங்க. இப்போ நம்ம வண்டியில் ஸ்பீடாக மீட்டர் ஒர்க் ஆகுது, ஒன்றும் ஒர்க் ஆகாது. ஆமாம், நம்ம இப்போ போய்கிட்டு தாங்க இருக்கோம். இது சவுண்டு எப்படி கேட்குன்னு தெரியல. நான் புதுசாக இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு யூடியூப் சேனலு. நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது நல்லா இருந்தால் நீங்களே பண்ணுவீங்க, நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்ம வண்டி இந்த மயில் வாகனத்தெல்லாம் போய்கிட்டு இருக்கோம். அப்போ தாத்தா அதுக்கு நேரம் நடந்து போனாரு, பாவம் பஸ்ஸுக்காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாரு. அதான் ஒரு சாமான் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளேயும் இருந்தாரா, வண்டி வந்திருக்கும் போயிட்டு அந்த அங்கே உட்காந்துருக்காருங்க. கூட்டு போலாம், அங்கேருந்து இங்கே தான் விடணும்னு வந்தான், இந்த வந்து உட்காந்துருக்காரு. எல்லாம் கூட்டு போலான்னு தான் பார்த்தேன். இந்த உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ப்ளூ கலர் சட்டை போட்டு இந்த உட்காந்துருக்காரு. நான் அப்பயும் கேட்டேன். அப்போ வந்து இன்னொரு அண்ணன் இருந்தாரு, அவர் இறக்கி விடுறதுக்காண்டி போயிருந்தேன். சரி வரும்போது கூப்பிட்டுக்கலாம்னு பார்த்தேன். தம்பி இல்லை தம்பி, நான் வந்து அங்கே ஒரு அண்ணன் தம்பி வந்தாப்புல அவனை பின்னாடி நான் வந்து அவர் ஏற்றி விட்டாரு அப்படின்ட்டு. சரி தாத்தா அப்படின்ட்டு நானும் வந்துட்டேங்க. இல்லைன்னா நான் வந்து அவர் ஏற்றிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்க, வயசானவர், இந்த அடிக்கிற வெயிலுக்கு நடந்து வந்தான்னு என்னத்துக்கு ஆகுது. நம்மளே இந்த ஹெல்மெட்டு போட இப்போ வந்து இந்த மோட்டார் விளாகிங் பண்றதுனால தான் நான் ஹெல்மெட்டே போடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நானும் கருவண்டு மாதிரி ஹெல்மெட் போடாம சுத்திக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்போ மோட்டார் விளாகிங்கிறது ஒரு நல்லது தாங்க. அதனால ஹெல்மெட் போட்டுக்கிட்டு இருக்கேன் சேஃப்டியா, ஒரு பிரச்சனை இல்லை. கீழே விழுந்தாலும் நமக்கு ஒரு ஆபத்து ஆக போகுது. நம்ம ஒழுங்கா போனாலும் எதிர்த்த வர்றவங்க சரியா வர்றதா வரமாட்டாங்களான்னு அவங்களோட இது இருக்குங்க.
சரிங்களா? நம்ம சேனலை எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி தயவுசெய்து லைக் பண்ணுங்க என்ன. அப்போதான் எங்களுக்குங்க பாருங்க, எனக்கும் அந்த ஆர்வமா இருக்குங்க வீடியோ போடுறதுக்கு. இப்போதைக்கு நான் எங்கள் லோக்கல்ல போட்டுட்டு இருக்கேன், எனக்கு அவ்வளோ வசதி இல்லை வெளியூர் ஒவ்வொரு ஊராக போகிறதுக்கு. ஒவ்வொரு ஊராக ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா போவாங்க. இப்போ நம்ம டவரை பற்றி டவர் ரிலேட்டடாக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் வீடியோவை. இதான் kovilpatti main பாலம். நம்ம குறுக்கால போயிருமா? அண்ணே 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 இருங்கண்ணே இருங்கண்ணே போய்க்கிறேண்ணே. வந்தாச்சுங்க. இத்தனை நாள் என்ன எப்படி வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன்னா, கையில வந்து இந்த ஃபோன் எடுத்து வச்சு இந்த கோபுரா கேமரா வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு நான் வாட்டு போவேன். சவுண்டு காது சவுண்டு பார்த்தா பயங்கரமா இருக்குங்க. கோபுரா கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்ல வேணும், லைட்டா இருந்தாலே உங்களுக்கு பயங்கரமா லைட்டா பேசினாலே பயங்கரமா கேக்குது. லைட்டா உங்களுக்கு சொல்ல வேணும், லைட்டா காத்து அடிச்சாலே பயங்கரமா கேக்குதுங்க. இந்த டவர் நம்ம அண்ணனுக்கு தாங்க வரும். இந்த டவர்ல நாங்க ஒரு ஃபால்ட்டுக்கு செக் பண்ண வந்திருக்கோங்க. ஆனா வெயில் சரியான மழை வேற, மழை காலத்துல இப்படி வெயில் அடிக்குதாங்க. என்னது எங்க வீட்டு பக்கத்துல கம்மா நிறைஞ்சிருக்கோம். பெய்யுற மழைக்கு கம்மா நிறைஞ்சுன்னா எல்லாம் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அப்படியே சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தி வியூ பயங்கரமா இருக்குங்க. இவன் எவன்டா தனியா கையாடி கையாடி பேசிட்டு போறான்னு சொல்றாங்க நினைக்கிறேன். அவங்களுக்கு என்னங்க தெரியும், நம்ம படுற கஷ்டம் நமக்கு தாங்க தெரியும். வாழ்க்கையில ஏதாவது முன்னேறணும்னு பாக்குறேங்க. டவர்ல ஏறியே நம்ம பொழப்பு போயிருன்னு பார்த்தேன். சரி மோட்டா விளாகிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க. அதனால நான் ஓப்பன் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க ஆதரவு எனக்கு எப்பயும் இந்த முருகர்னா ரொம்ப பிடிக்குங்க. நான் இப்படிதாங்க ஒன்று சொல்ல மாட்டேன், சூப்பரான இதுங்க. இப்படி போயிட்டே இருப்போம். நான் முருகரை பத்தி நினைச்சு போய்கிட்டே இருப்பேன். சல்லுன்னு முருகர் வண்டியில போவாரு. அந்த மாதிரி வண்டியில ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் சீரியஸா கடவுள் இருக்காருன்னு எனக்கு அப்பந்தாங்க தெரியும். நம்ம ஏதாவது ஒரு கவலையில போயிட்டு இருப்போம், மனசுல முருகர் நினைச்சிட்டு இருப்போம். யாராவது ஒரு கார்ல பைக்ல வேல் படமோ ஞாபகம் இருக்க பயமேன்னு சொல்லி வரும். இப்போ வரலைங்க, உங்களுக்கு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க. என்னங்க அதுக்காக நான் வேணுக்குன்னு எடுத்து போடுற மாதிரி ரியலா தான் நான் எடுத்து போடுறேன் பாருங்க. யாராவது ஃபோன் அடிக்கிறாங்க, அந்த வேலைக்கு தான் அந்த அண்ணன் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் பைக்கில் போகும்போது ஃபோன் எடுத்து பேசாதீங்க, அவர் தான் அடிக்காரு.
அவன் டைம் ஆயிட்டு நம்மளை நம்பி ஒரு வேலை சொல்லியிருக்காருன்னா கரெக்ட் டயத்துக்கு போகணும். பெஸ்ட்டாக ஒரு வேலைக்குனாலே பஞ்சுவாலிட்டி தாங்க. அந்த பஞ்சுவாலிட்டியில போய் நம்ம கரெக்டாக நின்னாதான் அவன் வேலை தெரியுதோ தெரியலையோ அடுத்து அவன் வேலை கொடுப்பான் நமக்கு. பரவாயில்ல தம்பி நீ ஆர்வமா இருக்க, அதனாலே உனக்கு வேலை தரேன்னு சொல்லி சொல்லுவான். ஒரு கூட 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அந்த அண்ணனை இறக்கி விட்டு வந்தேன்னு சொன்னோம்லங்க, ரோட்ல நின்றுட்டு இருந்தாரு, இறக்கி விடலான்னு வந்தேன். அதனால தான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இதுதான் போகணும். சைடு இண்டிகேட்டர் கூட மதிய டயத்தில் தெரியாதுங்க, அப்படி வெயில் அடிக்குது. இது ஒரு டைம் அங்கே வருங்க, ஒரு டைம் அமுக்குனா கூட இண்டிகேட்டர் விழுகல. இப்போ தான் விழுகுதுங்க, இப்போ தான் தெரியுதுங்க. அது பின்னாடி இண்டிகேட்டர் கிடையாதுங்க, முன்னாடி மட்டும் தான் இண்டிகேட்டர் இருக்கு. ஒரு இண்டிகேட்டர் எத்தனை சுவிட்ச் எத்தனை அவங்க வருங்க, அமுக்குனா விழுகாதுங்க. பாத்தீங்கன்னா அவங்க தெரியுதா? 2 டைம் 3 டைம் அழுத்தி அமுக்குனா தான் விழுகும். நம்ம ஒரு இது ஒரு மயில் வாகனம், நமக்கு பிடிச்ச வண்டிங்க. இன்னொரு வண்டி இருக்கு வீட்டுல பல்சரு, அதில் பெட்ரோலு இல்லைங்க. அது ஒரு நாள் எடுத்து வந்து ரைடு காட்டுறேங்க, சரிங்களா? கிட்ட வந்தாச்சுங்க. இது ஐயோ பெட்ரோல் வேற இல்லை போல, ஈழ வந்துருச்சாங்க. முருகா ஏதோ பார்த்து பண்ணுப்பா. நம்ம அண்ணங்க அந்த நிக்காங்க 2 பேரும். ஆமா, சூப்பர்வைசர் அந்த நிக்கிறாரு. என்ன இங்க உட்காந்து இன்னும் வரலையா அவரு? எதுக்கு ஸ்டாண்டிச்சு பாருங்க உங்க டான்ஸ் கச்சேரி. நான் ஸ்டாண்ட் போட உங்க ஐயோ டான்ஸ் உங்ககிட்ட பேசிக்கிட்டே அந்த வண்டி சாஞ்சிருச்சு. நானு வைக்க போறாங்க போங்க. ஆட்டோ எடுக்க போயிருப்பாங்க, வேற எங்கேயா இருக்குது.
இப்போ வந்து ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காண்டி கிஷோர் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
கிஷோர் தான் ஆர்கனைசர்.
ஆமாம்,
செருப்படி வாங்கி விடுவேன், செருப்படி வாங்கி விட்டுருவீங்களா?
மெட்டீரியலாக இறக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் அதை ரெடி பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் சாக்கு மூட்டையில் என்ன இருக்கு?
இப்போ வந்து நம்ம ஓப்பனிங் வீடியோவோட ஓப்பனிங்கில் இருக்கோம். ஏதாவது போஸ்ட் கொடுங்க கிஷோர். இது வந்து பாப்கார்னு.
தேட்டரில் போய் பாப்கார்ன் 100 ரூபா 200 ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, இங்கே 20 ரூபாய்க்கே சாப்பிடலாம்.
ஆமாம், இது வந்து பாப்கார்ன் மிஷினு, அதை இறக்கிட்டு இருக்காங்க.
20 ரூபாயா? ஓசி இல்லையா?
நீங்கள் தான் வாங்க.
ஒத்தலா தூக்கிடுவியா?
வெயிட்டா இருக்கு.
லைவ் போட்டு
ஆமா, நம்ம சேனல்
யூடியூப் சேனல் நடத்துறீங்களா?
ஆமா, வாடகைக்கு.
ஆமா, அதனாலதான் வெறித்தனமா உழைக்க தனியாளு.
ஆமாம், இது ஒரு யூடியூப் சேனல் நடத்துவார். பேர் வந்து கிரி ஜெரி. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏண்ணே
இப்போ வந்து நம்ம ஆர்த்தி மகாலில் இருக்கோம். ஓனர் வந்துட்டாப்புல,
ஓனர் வந்துட்டேன்.
ஈவெண்டோட ஓனர் வந்துட்டார்.
அப்ப நீ ஓனர் இல்லையா?
இவர் ஓனர் கிடையாது.
எங்க வாட்டர் தண்ணி பழம் எடுத்து போகிறாங்க. தண்ணி பழம் ஜூஸ் போடுறதுக்கு நம்ம அப்ரண்டிஸ் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஆ இங்கே தானே சுவிட்ச் போர்டு நேராக போடுங்க, எடுத்து வந்து போடுவோம்.
டேபிள் இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் தான் நாங்கள் வேலை பார்ப்போம்.
ஆ
போனதுக்கப்புறம் நீ தான் வேலை பார்ப்போம். தண்ணி சாகடிக்கல, தண்ணி
அதான் தண்ணி பழம் தான் அடிக்க போகிறோம்ல.
தண்ணி குடிக்க தண்ணி
இது ஒரு ஏ அது போடணே, லைன் போடணே.
அவ்வளோதான். இல்லை, இதில் எத்தனை ஜூஸில் வரும்?
ஆ ஐஸ் தண்ணி ஊற்றுறோமா?
தண்ணி ஊற்றிடுவீங்களோ?
ஐஸ் கட்டி போடுறோம்ண்ணே.
ரெண்டும் ஒன்று தானே. கட்டியாக இருந்தால் ஐஸ் கட்டி, உருகுச்சுன்னா தண்ணி, அவ்வளோதானே.
இந்த குண்டா நிறைய நிறைய பண்ணாங்க. தண்ணி பழம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஏன்டா இந்த ஒரு தண்ணி போல நானே குடிச்சு ஏமாத்தி.
அதானே
இது மொத்தம் இருக்கிறது ஒரு 6 தண்ணி போல.
இதான் பெரிய முக்காசி தேடாது.
நீ அடிச்சுக்கிட்டு இருக்க போதே குடிச்சிருவோமே.
ஆ
சரி, எங்க எங்க இருக்கு?
இந்த அந்த டேபிளில் போடணே கழுவி. இந்த மாதிரி டேபிள் எப்படி இருக்கு?
ம், அருமையாக இருக்கு.
இதில் சட்டியில் வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கு. ட்ரே இல்லையாண்ணே?
அதில் வெட்டுறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லண்ணா.
ட்ரேயை விட கொஞ்சம் சட்டியில் வந்துட்டு அழுக்கு கம்மியாக இருக்குது.
ம் என்ன என்ன இப்படி சொன்னா குடிக்கிறோம், குடிக்க மாட்டானே. ஏன்னா இப்படி பண்ற? ஆ
ம், பழம் அருமையான என்ன பழம் இது?
பாரு, வாட் இது தெரியல என்ன பழம்னு உனக்கு பார்த்தா தெரியலையா? இது சின்ன பழம் கூட சொல்லிடுவோம் தனி பழம்னு.
இல்லை தெரியலங்க இது என்ன. சரி, தண்ணி பழம், தர்பூஸ்.
இதை வச்சு தான் அவர் வாட்டர்மெலன் அதுக்கு டப் கொடுக்க போகிறாப்புல.
ஆமாம், டஃப் கொடுக்க போகிறாப்புல.
வாட்டர் மெலன் ஸ்டாரா? இது என்ன படமா அது? கஜினி படமா? இப்படி இப்படின்னு மாதிரில
ரஜினி படம் மாதிரி. நீங்கள் அதே மாதிரி பண்ணுங்கள். சரி, நானும் சும்மா கேட்டேன், அதுக்காண்டி உடனே பண்ணிட்டீங்க. ம், சரி.
அவர் பிக் பாஸே அதிர விட்டுக்கிட்டு இருக்காரு. நீ வேற.
இப்போ நீங்கள் வெட்டுங்க. இது என்ன வெள்ளை? இது சிவப்பு கலரில் தான் இருக்கும். இது எங்கேயுமே சிவப்பு கலர் இல்லையே.
காய், இது பழம் கிடையாது, காய், தண்ணி காய்.
இது வாட்ரு தண்ணி பழம் இல்லை, தண்ணி காய்.
என்ன
இப்போ எத்தனை பேர் ஜூஸ் போட போகிறீங்க?
இப்போ வந்து 250 பேர்த்துக்கு ஜூஸ் போட போறேனே.
250 பேர்த்துக்கு ஒரு 2 பழம் தான் இருக்குது மொத்தமே.
இந்த கீழே இருக்கு பாருங்க, பாருங்க 2 4 5 இருக்கு, 6 7 8 பழங்க 250 பேர்த்துக்கு.
எங்கே இருக்குது? 250 பேர்த்துக்கு 8 பழத்தில் தண்ணி எவ்வளோ சேர்க்குறீங்க?
தண்ணி இல்லை கிடையாதுங்க.
தண்ணி அந்த 25 லிட்டர் can
தண்ணி பழத்தில் எதுக்கு தண்ணி? ம் ஆ ஃப்ரெஷ் ஜூஸ் போடுறீங்களா?
என்ன நாங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் தானே ரெடி பண்ணுவோம்.
Okay okay okay.
இந்த டஸ்ட்பின் நெட்டுவா எடுத்து போடுறதுக்கு.
எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ தண்ணி பழம் சீசனே கிடையாது, இது எங்கேருந்து எடுத்து வந்தீங்க?
ஆ
5 பழத்தில் இந்த குண்டா நிறையா போட்டுருவீங்களா? ஓ, இது வேஸ்ட்டு போடுறதா இந்த குண்டா கழுவுறீங்களா? இதுக்கு
ஏ டஸ்ட்பின்லாம் ஃபுல்லாக இருக்குண்ணே,
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, இது வெட்டிங்க.
அதுக்காண்டி வெட்டனே. இங்கே என்ன நான் 2 பழம் உரிச்சு இன்னொரு ஒரு பழம் வெட்டிக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்
அதில் பாதியை காணும்.
பாதி வந்துட்டு இதில் வந்துட்டு பாதி இருக்குது, இதில் பாதி இருக்குது, அதில் பாதி பழம் உள்ளே கிடக்கு.
இப்படி போனீங்கன்னா ஓனருக்கு எப்படி லாபம் கிடைக்கும்?
ம்
ம் வெட்டுங்க,
ம்
ஓனருக்கு எப்படி லாபம் கிடைக்கும்?
ஸ்லைஸ் போடுங்க நீட்டாக.
இருங்க வெட்டுவோம்.
ம் ஓகே.
எப்படி இதுதான் ஸ்லைஸ் பாரு. இதெல்லாம் காயினே, இது இவ்வளோ வெட்டுறாங்க, இது ஃபுல்லாக காய். இங்கே பாரு.
ஆ பாருங்க. ஓ ஓகே ஓகே, தெரியுது, நல்லாவே தெரியுது. இது வந்துட்டு காய் இல்லை, இது வந்துட்டு அழுகி போன பழம்.
ஏ அழிவு பண்ண போலாம் என்ன நல்லா டிவியில் காட்டணும். இங்கே நான் வெட்டுறேன், இது அழுகு டிவிலையா?
டிவியில் காட்டவா?
சரி வீடியோவில் காட்டு. உனக்கு எப்படி தெரியுது? உனக்கு அழுகுன காயா? இங்கே பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க பாரு.
ம் டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
நான் சாப்பிட்றேன் பாரு.
நீ சாப்பிடுவ, நீ சாப்பிடுவப்பா, மற்றவங்க சாப்பிடணும்ல.
கொஞ்சம் இனிப்பு இல்லைண்ணே, சவராக இருக்கு.
சவராக இருக்குண்ணா. அதான் சொல்கிறேன்ல, இப்போ சீசனே கிடையாது. பழத்தில் எத்தனை பேத்துக்கு ஜூஸ் போடலாம்?
ஒரு பழத்துக்கு வந்து
தண்ணி ஊற்றியா தண்ணி ஊற்றாமையா?
சொல்றாரா தண்ணி ஊற்றியா ஊத்தாமையா?
இல்லை இல்லை, அதான் இப்போ ஒரு பழத்துக்கு எத்தனை பேருக்கு ஜூஸ் போடலாம்?
ஆ
என்னதுக்கா?
அந்த அக்கா கேட்குறாங்க, நீங்கள் நம்ம பழத்தை ஆர்வமாக கேட்குறாங்க, பார்த்துக்கோ.
அதான்க்கா.
புளிக்குதுன்னு திண்டு துப்பு போகிறாங்க பாருங்க.
இப்போ அவங்க ரியாக்ஷன் மட்டும் பார்க்கணும், இனிப்பே இல்லாமல்.
இதுக்கு தண்ணியை நான் குடிச்சிருப்பேன்.
இது வந்துட்டு தண்ணி பழம் வித்தவுட் சுகர்.
Without sugar. நாங்கள் சுகர் ஆட் பண்ணுவோம்.
வித்தவுட் அதுதான் தெரியுது. நீங்கள் இப்போ இது இந்த ஒரு பழத்துக்கு எப்படியும் ஒரு 2 கிலோ ஜீனி போடணும் போல், அப்போ தான் இனிப்பே வரும்.
இங்கே அது கிருணி பழமும் இருக்குது.
ம் தூக்கி போடுங்க, அப்படி தூக்கி போட்டு கேட்ச் பிடிங்க.
எதுக்கு ரஜினி ஒரு அண்ணா என்ன படம் அது?
ஆ ஆ அதான் அண்ணாமலை தான், அண்ணாமலை.
என்ன படம் அது? ஆ ஆட் இது அண்ணாமலையா?
ஆ ஆமாம், ஆட்டோக்காரன்
ஆஹா ஆட்
வாட்ஸா
பாஷா.
பாசா இவ்வளோ தூக்கி போட்டு மண்டையில் நங்குன்னு ஒரு
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அடுத்து அடிங்க.
எல்லாமே காயா இருக்கு.
இப்போ நீங்கள் வந்துட்டு குப்பத்தொட்டில் போட வேண்டியது குப்பத்தொட்டில் போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க, மாற்றி நல்ல பழத்தை தூக்கி குப்பத்தொட்டில் போட்டுறாதீங்க.
இல்லை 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 அப்போ இவர் செதுக்கிறத போய் மண்டையில மொட்டை திருப்பதியில மொட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு இருக்காரு.
மசாலா போட்டுருவோம்.
அழகழகா அங்கே வரு.
எப்படி பாரு, கலைநயத்தோட செதுக்கிட்டு இருக்கணும்.
அதில் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு மூஞ்ச கூட அதில் வந்துட்டு வரைய சொன்னால் வரைஞ்சிருவோம். ஆனால் இங்கே அப்படியா இருக்கு.
சலார்னு
என்ன இப்பதான் இதுல இருந்து
நீ தான் அப்படி
நான் அப்போ குப்பை தொட்டி இல்லைன்னு போட்டேன்.
நான் அதான் சொல்கிறேன்ல, இப்போ நல்ல பழத்தை வெட்டி குப்பத்தொட்டில் போட போகிறீங்க, அடுத்து எடுக்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன நான் என்ன அப்போ குப்பை தொட்டி இல்லை, அந்த பாட்டி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் கழுவி எடுத்து வச்சிருந்தேனே.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இதை தூக்கி இங்கே இருக்கட்டும்,
இருக்கும்.
தூக்கி குப்பத்தொட்டில் போட்டுருவோம்.
கீழே போடு.
கேமரா போட்டுறாங்க.
ஒன்றும் இல்லை, கேமரா.
இந்த ரெண்டு வாட்டர் மெலன் சார்
இப்போ வந்துட்டு kovilpatti watermelon star இப்போ உங்களுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்ட போகிறார்.
நீ இப்படி அங்கே பாரு, இவரு பாரு.
போடுங்க. தாத்தா பின்னாடி பார்க்காரு.
நீ கட்டல
எங்கே போகணும்?
ஆஃபீஸ்க்கு.
அப்படியே போயிருக்கேன். ஓகே.
இதெல்லாம் பார்த்து
ஓனர் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காரு.
ஓனர் வந்துடணும். இப்போ
உங்க பழத்தை வெட்ட சொன்னா
ஜூஸ் அடி.
வடிவேலு ஒரு படத்தில் ஜூஸ் அடிப்பான் தெரியுமா? ஜூஸ் யாருக்கு? உனக்கு. ஜூஸ் அடிக்க போகிறோம். ஓகே ஃபேன்ஸ்,
நல்லா குலுக்கு.
என்ன சுத்தவே மாட்டேங்கி
இல்லைண்ணே லைட் இது எடுண்ணே, இது கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விடுண்ணே, கொஞ்சம் கீழே படலை, இப்படி கத்தி வச்சு வெட்டி விடு.
ஏய் மேலே வந்து ஏதாவது அமுக்கு,
குடு.
ம்
கத்தியை மாத்தி பிடிச்சிட்டு அமுக்குறான். அவன் கிடக்கான்டா. மாத்தி பிடிச்சிட்டு அப்படி குத்தி விடணும்.
எப்படியா?
இல்ல
ஆ அப்படியே வெட்டி விடு, சரியா போச்சு. ம் இப்போ ஐடியா பாதி இப்படிலாம் பார்த்தேனே எப்படின்னு
இப்படி குத்தி விட்டாரு. அப்படிதான் பண்ணுவாங்க.
என்ன முக்குது.
அப்படியுமே அடிக்க மாட்டேங்கி.
இதுக்கு இதான் குழுக்களா?
இதெல்லாம் வேற பண்ணணுமா?
இதுக்கு பேர் தான் குழுக்கள்.
ஊத்துங்க. அந்த கருவேப்பிலை குப்பை எடுண்ணே, அந்த உள்ள ஒரு கருவேப்பிலை குப்பை கிடக்குதுங்க.
கருவேப்பிலை குப்பை எடுக்கிறோம். எங்க இருக்கு? சுத்தம் தான்டா ரொம்ப முக்கியம் நமக்கு. எப்பயுமே நம்ம வந்து நீட்டாக வேலை பார்க்கணும், ஓகேவா?
ம் ம்
சுத்தம் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஜார் ஆனால் கழுவவே இல்லை.
என்ன நீ இப்படி சொன்ன யாருனே குடிப்பா, ஜாரெல்லாம் கழுவி தானே வச்சிருக்கு. சே இந்த அநியாயம் பண்ணாதீங்கண்ணே. எப்படி இருக்கு? ஆ ரொம்ப இனிப்பா இருக்கு. அவன் இன்னொன்று ஒன்று கொண்டு வருவாமண்ணே, ஐஸ் கட்டி போட்டு இந்த கரெக்டாக ஊற்றணும்.
போண்டா கரெக்டாக தான்டா இருக்கு. இதுக்கு பேர் வந்துட்டு என்ன?
கிருணி பழமா?
கிருணி.
ஆ கிருணி.
கிருணி. இதுக்கு இங்கிலீஷில் வந்துட்டு மொசஃபி பசப்புகள்.
என்ன போதும் மொசக்சி பசப்புகளா?
மொசாஃபி பசப்புகள்.
என்ன வரும்போது விஜய் படம் பார்த்து வந்தியோ? டிவிகே டிவிகேன்னு சொல்கிற பொறுப்பு.
அவ்வளோதான். இப்போ ஒரு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு ரெண்டாவது ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கையகையே வெட்டிக்காதீங்க. ஒரு ஓனராக 500 தான் கொடுப்பாரு, அதுக்கு மேலே எதுவும் கொடுக்க மாட்டார்.
ஓனர் வந்துட்டு 600 700 கொடுக்காப்புல. அதில் இவர் வந்து கமிஷன் 200 அடிச்சிடறாப்புல.
இல்லை இல்லை இளநி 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 சீக்கிரமாக வச்சுட்டு என்ன கையகையே வெட்டிக்காதானே, பார்த்து வேலை வரும்.
ஏய் கத்தி விள
இதை மட்டுமே சுற்றி எவ்வளோ நேரம் சுற்றி போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஈவெண்ட் முடிஞ்சது. ஈவெண்ட் முடிஞ்சோன்னே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. அதனால் போயிட்டுருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா சரியான இதுங்க, செமையாக பண்ணாங்க ஈவெண்ட்டு. ஒரு பக்கம் டிஜே, ஒரு பக்கம் நல்லா ஜம்முன்னு வச்சுருந்தாங்க. ட்ரம்ஸு அதெல்லாம் எடுத்து போகலான்னு பார்த்தேன். அந்த வீடியோ எடுத்தால் காப்பிரைட் வந்துடுங்க, அதனால் நான் எடுக்கலை. நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டாச்சு. கல்யாண மண்டபத்தில் சாப்பிட்டுட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கோங்க வீட்டுக்கு தாங்க. ஆமாம், நம்ம லைஃப் இப்படி தாங்க போகுது. எப்படியோ கஷ்டப்பட்டு செஞ்சு ஒரு கோபுரம் வாங்கியாச்சு. இந்த கோபுரம் வாங்குறதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். எஃபெக்ட்டு போட்டு எடிட் பண்ண செய்ய, எடிட்டிங் நமக்கு அவ்வளோவா தெரியாது, இருந்த மாதிரி போடுறேன். ஏதோ தப்பாக இருந்தால் நான் திருத்திக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நைட் நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோங்க. இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? இப்போ கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் ஆகுங்க. போயிட்டு இப்போ நானும் வந்து அங்கே பார்த்தீங்களாங்க, போய் அங்கே நிப்பாட்டினோன்னே வண்டி சாஞ்சி கீழே விழுந்துட்டாங்க. பக்கத்து வண்டியும் சாய்ச்சி விட்டுட்டாங்க. நல்ல வேலைங்க, அந்த வண்டியில் இருந்த பெட்ரோலும் எக்ஸல் இருந்ததுங்க, TVS 50. அந்த வண்டி தள்ளி விட்டோன்னே பெட்ரோல் கீழே வந்து கீழே சாஞ்சிருச்சு. நம்ம காலில் தான் லைட் அடி, ஒன்றுமே இல்லைங்க. நான் ஸ்டாண்டு போட்டுறேன்னு நினச்சி, ஸ்டாண்டு போட்டிருக்கேன்னு நினச்சி நம்ம ஒரு பக்கம் இறங்கிட்டேங்க. இறங்கினோன்னு என்னாச்சுன்னா ஸ்டாண்டுல பைக் கவுந்துருச்சு. உங்க அந்த இந்த வீடியோல அதை பின் பண்ணி வைக்கிறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா ஃபன்னா இருக்குங்க அந்த டயத்துல. அந்த அண்ணானும் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க டேய் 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 இதெல்லாம் உனக்கு தேவையாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம ஏதாவது ஒரு நம்ம போற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்குங்க. நம்ம என்னங்க பண்றது, நம்ம ஒண்ணுமே பண்ணல. போகும்போது அதுவா இரு அதுவா போனோம், அதுவா இதாயிருச்சு. நல்ல வேலையும் அந்த அண்ணன் யாரும் இல்லை, வண்டி சாயும் போது அவர் பெட்ரோல் பாதி கொட்டிட்டுங்க மரத்துலயே. அதுக்கப்புறம் வந்துச்சு ஆட்டோ வந்துச்சுங்க. சாமான் ஏற்றிட்டு ஸ்டால் போடுற ஈவெண்ட், அந்த செட்டப்பு, பாப்கார்ன் மிஷினு, பஞ்சு மிட்டாய் மிஷினு, ஐஸ்கிரீமு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஐஸ்கிரீம் சரியான கல்லுங்க, பயங்கரமான இதுங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கியூப் வச்சு எடுக்க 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 முடியல. நான் என்ன பண்ணிட்டேன், கத்தி எடுத்துட்டேங்க. கத்தி எடுத்து கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணி கூட கையெல்லாம் பாருங்க ரொம்ப இதாயிடுச்சு. அந்த கத்தி பிடிச்சி பிடிச்சி அந்த இடம் இதாயிட்டு தழும்பு மாதிரி ஆகும்ல. நான் இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை ஐஸ்கிரீம் கொடுத்துருக்கேன், செஞ்சிருக்கேன், அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த வட்டம் பயங்கரமான கல்லுங்க. அதை நம்ம ஃப்ரீ மேல இருந்து போட்டா கூட அந்த மாதிரி இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும், டங்குன்னு விழுகுங்க அந்த மாதிரி. அதை எப்படியோ கொடுத்து முடிச்சாச்சுங்க.
கொடுத்து முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு, தயவுசெய்து புதுசாக யாரும் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க, அது மட்டும் போதுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க நம்ம வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பின் பண்ணி பாருங்க, மெசேஜாக போடுங்க, அது போதுங்க. எவ்வளோ பேர் என்னென்னமோ பண்ணி முன்னாடி வந்துடுறாங்க. நம்ம நல்லதே பண்ணுறோம், நமக்கு எதுவும் நடக்காதா அப்படின்னு நினைக்கிறோம். நடக்குங்க. எடுத்தோன்னே நம்ம மேலே போக முடியாதுல்ல. என்ன சொல்கிறீங்க? எடுத்தோன்னே ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சாதான் முன்னேற. தொடர்ந்துட்டு பாதி பண்ணிட்டு பாதி பண்ணாம போனால் அது வந்து சரியே கிடையாதுங்க. ஒரு வேலையை ஒரு கரெக்டா ஒரு மாசம் ஒரு வருஷம் கரெக்டா தொடர்ந்து பண்ண வச்சுக்கோங்க, அது அந்த வேலையை அவனை விடாது, இவன் வந்து அந்த வேலையை விட மாட்டான். அதாங்க வேலைக்கும் அவனுக்கு ஒரு லவ் வேணுங்க, பாண்டிங் வேணும். அது இருந்தா தான் வாழ்க்கையில சக்சஸ் ஆக முடியும். எந்த வேலையா இருந்தாலும் கரெக்டா பண்ணணுங்க, அதான் மெயின். வேலை ஒரு இன்ட்ரெஸ்டோட பண்ணணுங்க. நான்லாம் எனக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன், ஆட்டோ ஓட்டினேங்க. அப்ப அந்த வேலை எனக்கு ஒரு நல்ல வேலை தான். 24/7 வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த செட் ஆகலைங்க. அதனால இப்போ டவர் லைன்ல சேர்ந்தாச்சுங்க. டவர் லைன்ல இப்போ என்னன்னா டவர் 3 மாசம் ஒரு தடவை டவர் ஏறிக்கிட்டே இருக்கணுங்க. 3 மாசம் வேணா 3 மாசத்துக்கும் டவர் இருக்குங்க, கண்டினியூவா இருக்கும். நம்ம பாட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு டவர்லையும் ஏறி செக்அப் பண்ணி வயர் கீர் கரெக்டா இருக்கா, அதுக்கப்புறம் ஏதாவது ஃபால்ட் இருக்கா, ஃபால்ட் இருந்தா நம்ம தான் செக் பண்ணணும். இந்த நைட்டு அன்டைம்ல இப்போ வீட்டுக்கு போறேன், வேலையை முடிச்சு இது பார்ட் டைமா சைடில் எப்பயாவது அப்பப்போ வரும் ஈவெண்ட்டு, அப்போ போவேன். இப்போ நைட்டு இப்போ வீட்டுக்கு போறேன்னா 11 மணி ஆயிடுச்சு. இப்போ போய் வீட்டில் போய் போனோடனே மறுபடியும் நம்ம ஏதாவது சைட்டுக்கு ஏதாவது போகணும்னு சொன்னா உடனே கால் வந்துச்சு, நம்ம போய் தாங்க ஆகணும். அப்போ போக முடியாது இந்த மாதிரி சொல்ல. நம்ம வேலைக்கு சேரும் போதே 24/7 சொல்லி தாங்க வேலைக்கு சேர்ந்தோம். ஆம்புலன்ஸ் மாதிரி ஏதாவது ஃபால்ட் வந்தா போயே ஆகணும் மாதிரி நம்ம போய் ஆகணும். நம்ம போய் அந்த சைட்ல போறோமோ இல்லையா சைட்ல போய் நின்றுடணும். அங்க போய் நின்று ஆபீஸுக்கு கால் பண்ணி இப்போ என்ன ஆச்சு, இந்த நைட்ல அந்த 5G கிடைக்கலையா, 5G down ஆயிடுச்சா, 4G இதாயிருச்சா, அதுக்கப்புறம் இங்கேருந்து போற லிங்க் இதாயிருச்சா அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் செக் பண்ணி செஞ்சு நம்ம நைட்ல மேலே ஏறக்கூடாதுங்க. போய் அந்த ரூம் மாதிரி இருக்கும் எல்லா டவர் கீழே பார்த்தீங்கன்னா ஓடிசின்னு அது பேர் ஓடிசி, ஓடிசி பேர் ரூம் மாதிரி இருக்குங்க. அந்த ரூம் செக் பண்ணி என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி செஞ்சு நம்ம செக் பண்ணுவோங்க. இந்த வந்தாச்சுங்க, நான் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே ஒரு நாய் வரட்டுங்க, காணோம். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அந்த காட்டுக்குள்ளே காடு தான் இருக்குங்க. வீட்டு பக்கம் காடு தான் இருக்கு. இந்த வீடு டெவலப் ஆகலைங்க. இந்த 2 வீடு வந்துருக்குங்க, அவ்வளோதான். அம்மா பாப்பா மட்டும் தான் தனியாக இருப்பாங்க. நம்ம 24 அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கலாங்க. ஏய் நம்ம செல்ல குட்டீஸ் வாங்கடா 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 பட்டுங்களா, வாங்க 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 வாங்க. சரி பாய்ங்க, good night, love you all.